ஹே கீதா, எப்போ பார்த்தாலும் என்ன படுத்துக்கிட்டே இருக்க? சிங்கில் சாமான் அப்படியே போட்டிருக்கு, வீடெல்லாம் கூட்டாமல் இருக்குது, துணியெல்லாம் அங்கங்கே போட்ட மாதிரி இருக்குது, என்ன தான் பண்ணிக்கிட்டு இருக்கு? இல்லைங்க, வயிறு வலி ரொம்ப அதிகமாக இருக்குங்க, என்னால் சுத்தமாக முடியலங்க. என்ன எப்போ பார்த்தாலும் ஏதாச்சும் ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கு? இந்த மாதிரியெல்லாம் யாருமே பெண்கள் இல்லவே இல்லையா? உனக்கு மட்டும்தான் எப்போ பார்த்தாலும் வயிறு வலிக்குமா? ஏதாச்சும் ஒரு காரணத்தை சொல்லிக்கிட்டே இருக்கேன், எந்த வேலையுமே ஒழுங்காக செய்கிறதே இல்லை, சமைக்கிறதும் கிடையாது, என்ன தான் நினச்சிட்டு இருக்கேன்? ச்சே, என்னால் சுத்தமாக முடியலங்க. நீங்களே என்னை திட்டினா நான் எங்கெங்கே போவேன்? எங்கேயாவது போய் தொலை, உங்கள் அம்மா கிட்டே போய் தொலை. நான் இது நானாக தேடிக்கிட்ட வாழ்க்கைங்க, அம்மா கிட்டே எப்படி போக முடியும்? அப்போ எங்கேயாவது போய் செத்து தொலை. வீட்டுக்கு வந்தாலே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஹே ரஞ்சித், என்னடா இங்கே நின்றுட்டுருக்கே? என்னடா கோவமாக இருக்கே? இல்லைடா, எப்போ பார்த்தாலும் டென்ஷன் டென்ஷன் டென்ஷன், வேலை ஆஃபீஸில் தான் டென்ஷன்னா வீட்டுக்கு வந்தால் அதை விட டென்ஷனாக இருக்குடா. ஏன்டா அவளை கல்யாணம் பண்ணுமோன்னு இருக்கோ தெரில. ச்சே, எப்போ பார்த்தாலும் வயிறு வலிக்கு வயிறு வலிக்கு படுத்துக்கிட்டே இருக்காடா, செம்ம டென்ஷன் ஆகுதுடா எனக்கு. டேய் மச்சான், இந்த மாதிரி டைமில் அவங்கள ஒரு தாயாக நம்ம தாண்டா பார்த்துக்கணும். நம்மளை நம்பி வந்த ஒரு பொண்ணை நம்ம கஷ்டப்படுத்தலாமா சொல்லு? என்னடா சொல்கிற? டேய் மச்சான், பெண்களில் அந்த மாதிரி டைமில் நம்ம ஒரு தாயாக இருந்து பார்த்துக்கணும்டா. நான் எப்போவுமே என் ஒய்ஃப் அப்படி தான்டா பார்த்துக்கிறேன், ப்ளீஸ் புரிஞ்சுக்கடா. இந்த மாதிரி டைமில் நம்ம தான்டா அவங்கள அங்கே பத்திரமா பார்த்துக்கணும். இவ்வளோ கோவப்பட்டுட்டு வரியே, அவங்க மனசு எவ்வளோ வலிக்கும் தெரியுமா? ம், அதுவும் இந்த மாதிரி டைமில் போய் அவங்கள திட்டிட்டு வந்திருக்கியேடா மச்சான், இதெல்லாம் தப்புடா. சாரிடா மச்சான், என்கிட்ட சாரி கேட்காத, போய் என் சிஸ்டர்கிட்ட சாரி கேளு. கீதா வாங்க, இப்போ எப்படிம்மா இருக்குது? பரவாயில்லங்க. சாரிம்மா. பரவாயில்லங்க, நீங்கள் தானே திட்டினீங்க, பரவாயில்லங்க. சரி நீ படுத்துக்கோ, நான் சமைக்கிறேன். சரிங்க. நீங்கள் என் புருஷன் மட்டும் இல்லைங்க, என்னோட தாயும் நீங்கள் தான். சாரிம்மா கீதா, I love யூடா, லவ் யூங்க.